ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, இனிமையான வாழ்க்கையை அருளக்கூடிய விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கணும்னு சொல்லியும், சிறப்பான வாழ்க்கை வாழணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம். இப்படி சிறப்பான மகிழ்ச்சியான இனிமையான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பல விதங்களை நம்ம முயற்சிகளை வந்து மேற்கொள்வோம். ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றி அடைவதன் பட்சத்தில் தான் நாம் நினைத்தது போல நம்மளால் வாழ முடியும். ஒருவேளை அந்த முயற்சியில் ஏதேனும் தடைகளோ தடங்களோ வரும்போது பார்த்தீங்கன்னா நாம் நினைச்ச வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. அப்படி நாம் நினைத்த வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நினைக்கிறவங்க தங்களுடைய விடாமுயற்சியுடன் விநாயகர் பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். விநாயகர் பெருமானை அனைவருமே அனைத்து நாட்களையுமே வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால்தான் அன்றைய நாள் நமக்கு சிறப்பான நாட்களாக அமையும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு கிழமைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுதோ அந்த கிழமைக்குரிய கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி இனிமையான வாழ்க்கையை வாழ்றதுக்கு எந்த கிழமையில எப்படி வழிபாடு செய்யணுன்றதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வாழ்க்கையில வந்து தீர்க்க முடியாத கஷ்டத்துல தவிச்சு கொண்டிருக்கிறவங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவங்களின் கஷ்டங்கள்ல இருந்து வெளிவர முடியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமான ஒவ்வொரு வாரத்திலையுமே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை வீட்டு பூஜை அறையில செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு கூட நீங்க சென்று செய்யலாம். எந்த நேரத்துல வேணுமானாலும் நீங்க செய்யலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு கால யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. அவ்வாறு விநாயகர் பெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுதோ கண்டிப்பான முறையில விநாயகர் பெருமானுக்கு உரிய அருகம்புல்ல அவருக்கு வந்து சாற்றணும். அதே போல பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகவும் பிடித்தமான எருக்கு பூவை வந்து சாற்றலாம். அதிலும் குறிப்பாக வெள்ளெருக்க பூவை சாற்றுவது கூடுதல் சிறப்பு தரும். அதிலேயுமே ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த பூவை வந்து சாற்றும் பொழுதும் சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்று கூறப்படுகிறது. இதோடு சேர்த்து விநாயகர் பெருமானுக்கு 2 தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வேக வச்சு அதுக்கு பிறகு வந்து தேனை கலந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்படி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த முறையில் நீங்கள் விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக வந்து விலகி அதாவது நீங்கள் நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கை வந்து அமையும். இயன்றவர்கள் விநாயக பெருமானின் 108 போற்றிகளை கூறி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது வந்து கூடுதல் சிறப்பை தரும். எளிமையான இந்த விநாயகர் வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் வந்து தொடர்ச்சியாக செய்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக விலகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது போலேயே உங்களுடைய வாழ்க்கை அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.